மனவருத்தம் நேராது. மனவருத்தம் நேராது. என்னுடைய வேலைகளை நான் சரியாய் பார்த்திருந்தால், உன்னுடைய வேலைகளை நீ சரியாய் பார்த்திருந்தால் ஏதும் பிரச்சனைகள் எழாது. என்னுடைய வேலைகளை நான் சரியாய் பார்த்திருந்தால், உன்னுடைய வேலைகளை நீ சரியாய் பார்த்திருந்தால் ஏதும் பிரச்சனைகள் எழாது. ஏதும் கருத்து மோதல்கள் நேராது. முரண்பாடு தோன்றாது. நான் பார்க்க வேண்டியதை நீ பார்த்து, அதேபோல நீ பார்க்க வேண்டியதை நான் பார்த்து, எனதுனது மூக்கு நுனி தாண்டி நம் கைத்தடிகளினை நீட்டி விசுக்கி நீ பிழை என நானும் நான் பிழையென நீயும் நாண்டெதுவும் நடக்காது. என்னுடைய வேலைகளை நான் சரியாய் பார்த்திருந்தால், உன்னுடைய வேலைகளை நீ சரியாய் பார்த்திருந்தால் ஏதும் பிரச்சனைகள் எழாது. எதும் கருத்து மோதல்கள் நேராது. முரண்பாடு தோன்றாது. நான் பார்க்க வேண்டியதை நீ பார்த்து, அதே போல நீ பார்க்க வேண்டியதை நான் பார்த்து, எனதுனது மூக்கு நுனி தாண்டி நம் கைத்தடிகளினை நீட்டி விசுக்கி நீ பிழையென நானும் நான் பிழையென நீயும் நாண்டெதுவும் நடவாது. இதுவும் தனிமனித சுதந்திரத்தில் உள்ளதென மதிக்க பழகினால் மனவருத்தம் நேராது. இதுவும் தனிமனித சுதந்திரத்தில் உள்ளதென மதிக்க பழகினால் மனவருத்தம் நேராது.